ஸோ இது வந்து ஒரு பறவைகள் சரணாலயம். ஓகே, இப்போ நம்ம மேலே வந்து ஒட்டுமொத்த காடையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா உள்ளக்க போக போக அடர்ந்த காடாக இருக்குது. புக்கிட் மலவாட்டி. வண்டி கிளம்பிருச்சு, வாங்க போகலாம். இந்த டிராக்டர் வந்து நம்மளை மலை மேலே ஏற்றிட்டு போகுது.
இதுதான் வந்து Kuala Selangorோட லேண்ட்மார்க்கு, எங்களோட அடையாளம், மெயின் அடையாளம் வந்து லைட் ஹவுஸ்.
இந்த Kuala Selangor மிகவும் ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு ஊர். ஓகே, வண்டி கிளம்பிருச்சு. ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து Kuala Selangor அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். மலேசியாவில் இருக்கிற இந்த Kuala Selangor அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸ். Kuala Selangorல இருக்கிற முக்கியமான இடங்கள்லாம் போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், Kuala Selangorல ஒரு அழகான இடத்துல நிற்கிறேன். ரெண்டு பக்கம் மரங்கள், பசுமையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து சுற்றி காமிக்க போகிறது யாருன்னா நம்ம அண்ணன் தான். அண்ணே வாங்கண்ணே.
மீண்டும் காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கம். ஸோ நேற்று கல்யாணத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ அண்ணன் தான் நம்மளை வர வச்சு இப்போ ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி காமிக்க போகிறாங்க. நம்ம கூட இன்னும் 2 பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு அப்படியே எல்லா இடங்களும் சுற்றி பார்க்கலாம். போகலாமா?
ஓகே, சந்தோஷம் சார்.
ஓகே, வாங்க போகலாம். ஸோ நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஸ்லிஸ் பண்டாராயான்னு சொல்லுவோம். ஸோ இங்கே இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் நின்று நம்ம பேசணும். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இங்கேருந்து நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறோம். மரங்கள்லாம் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த அந்த சைடு வந்து ஒரு பள்ளி, ஒரு அந்த சைடு வந்து ஒரு மஸ்ஜித் இருக்குது. ஓகே, வாங்க போகலாம். எவ்வளோ விசாலமாக இருக்குது பாருங்கள். எங்கய்யா, நல்லா ஒரு அமைதியான ஒரு இடமாவும் நல்லா விசாலமாகவும்.
ஆமாம், ரொம்ப அமைதியான அழகான இடமும் கூட.
ஆமாம், ஓகே, வாங்க போகலாம்.
ஓகே.
ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து சுற்றுலா பண்ணணும் அப்படின்னா AIP tour travel package வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன். ஸோ இந்தியாவிலேருந்து நீங்கள் மலேசியாவை சுற்றி பார்க்கணும் அல்லது மலேசியாவிலேருந்து இந்தியாவை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் சூப்பரான பேக்கேஜ் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கீழே நம்பர் இருக்குது. உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப பேக்கேஜ் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அழகாக வந்து சுற்றி பார்க்கலாம். கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நேரம் சரியாக மணி 11:30 ஆகுது. வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே, Kuala Selangorல சுற்றுலா பகுதியில் நம்ம வந்து முதல்ல வந்திருக்கிற இடம் தாமான் ஆலம் Kuala Selangor. வாங்க இந்த இடத்த போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிற நாள் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை 2ஆம் தேதி மணி 11:45 ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் லீவ் இங்கே மலேசியாவில். ஓகே, அதனால் டூரிஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்திருக்காங்க. வாங்க இது உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Kuala Selangor வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ எல்லாம் வந்து ஃபேமிலியோடு இங்கே வந்து சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. ஓகே, தாமான் ஆலம் Kuala Selangor. நமக்கு வந்து இந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கி டூரில் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறது அக்கா 2 பேருமே தான். அக்கா, உங்களை பற்றி சொல்லுங்கக்கா.
என் பேர் நந்தகுமாரி சிங்காரம். நாங்கள் வந்து இங்கே Kuala Selangorல வந்து அலி மஜ்லிஸாக இருக்கிறோம், கவுன்சிலர்.
கவுன்சிலர்.
என் பேர் அருள் செல்வி, செல்வின்னு அழைக்கலாம். நானும் வந்து இங்கே கவுன்சிலராக இருக்கேன்.
ஓகே, ஸோ நமக்கு வந்து கவுன்சிலரே வந்து இன்றைக்கி சுற்றி காமிக்க போகிறாங்க. ஓகே, வாங்க போய் சுற்றி பார்க்கலாம். இது என்ன இடம்க்கா?
இது வந்து தமானலம் Kuala Selangorல வந்து இது ஒரு இடம். இங்கே வந்து நேச்சுரல் பார்க், இயற்கையான சுற்றுலாத்தலம் இது ஒன்று.
நேச்சுரல் பார்க், சுற்றுலாத்தலம். ஆமாம், சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், உள்ளக்க என்ட்ரியாக இருக்குது. டிக்கெட் பார்த்துக்கோங்க. டிக்கெட் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஆளுக்கு 4 வெள்ளி பெரிய ஆளுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு 1 வெள்ளி, சீனியர் சிட்டிசனுக்கு 2 வெள்ளி. அதே போல் இது வந்து இது என்னது? ஹாஸ்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நீங்கள் இங்கே தங்கிக்கலாம், அதுக்கு உண்டான ரூம் ரெண்ட். அக்கா, இது எப்போ ஓப்பனிங், க்ளோஸ் டைம்?
காலையில் 8 மணிக்கு ஓப்பன், மதியம் 6 மணிக்கு க்ளோஸ்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இங்கே நீங்கள் பணம் கட்டியும் டிக்கெட் வாங்கிக்கலாம்.
Cash and QR.
Okay, நீங்கள் பணமும் கொடுத்துக்கலாம், அல்லது வந்து QR பண்ணி நீங்கள் டச் அண்ட் கோல வாங்கிக்கலாம். ஓகே, டிக்கெட் வாங்கியாச்சு, வாங்க உள்ள போவோம். சூப்பர், நம்ம ஜெயிச்சாச்சு. ஸோ நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகி டிக்கெட் வாங்குனீங்களா, டிக்கெட் கவுண்டரில் வந்து நீங்கள் அந்த ஆஃபீஸ்லேயே பார்க்கும்போது இங்கே இந்த தீவுக்குள்ளே, இந்த ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, மினி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா என்னென்னலாம் இருக்குது, என்ன பார்க்கலாம் அப்படின்னு ஒரு படம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஆல்பம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து இதை பார்த்துக்கலாம். இங்கே வந்து இரண்டு வகையான குரங்கு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு குரங்கு, இது ஒரு குரங்கு. இதில் வந்து இந்த குரங்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது பாருங்கள். இந்த குரங்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இதில் இது வந்து ரொம்ப அமைதியான குரங்கு, இது ரொம்ப ஆக்ரோஷமான குரங்கு. இதுக்கிட்ட போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம். பார்த்துங்க, இது நீங்கள் ஃபேமிலியோடு வந்து அழகாக சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடம். அதே போல் இங்கே வந்து நீங்கள் தங்குறதுக்கெலாம் வசதிகள் இருக்குது. இந்த குரங்கு இருக்கு இல்லையா, இந்த குரங்கு டேஞ்சர். இது கிட்டக்கு நீங்கள் போனீங்கன்னா அது வந்து கடிக்கிற மாதிரி வரும். கருப்பு கலர் குரங்கு ஒன்று இருக்குது, நான் காமிக்கிறேன், அது சாஃப்டாக இருக்கும். ஓகே வாங்க.
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீசிஸ் மங்கீஸ் இருக்குங்க.
ஆ
ஒன்று வந்து சில்வர் லீஃப் மங்கி, அந்த லொத்தோங் கிளப்னு சொல்லுவாங்க, அந்த கருப்பு கலரு, ஆரஞ்சு கலர் பேபி இருக்கும்.
ம் ஆமாம். ஓகே
அதான் வந்து இங்கே இந்த Kuala Selangor நேச்சர் பார்க் தம்மநலமோட ஒரு ஐகான்.
ஓகே.
அதான் ஐகான்.
ம்
அது வந்து என்ன முக்கியமானத்திலும் இருக்குது.
ஓகே.
அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் கலர் மங்கி ஸ்கிரன்னுவாங்க, அது வந்து நிறையா அங்கே இருக்குது.
ஆ ம்
அது வந்து லாங் டெயில் மக்காக். இந்த ரெண்டு ஸ்பீசிஸ் மங்கீஸ்க்கும் நம்ம வந்து ஃபீட் பண்ணவே கூடாது.
ம் ஆ
அது வந்து இயற்கையாகவே அது வந்து இங்கே இதுதான் அதோட ஃபாரஸ்ட் இது பண்ண.
ம்
ஆனால் டூரிஸ்ட் வந்து அதை சாப்பாடு கொடுக்குறாங்க, அது வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம்.
ம் ம்
ஆனால் இந்த மாதிரி பார்க்கில் வந்து அவங்க வந்து அந்த பார்த்துட்டு மட்டும் போகணும்.
ஓகே ஓகே
சாப்பாடெல்லாம் வந்து நோ ஃபீடிங் மங்கீஸ் பழகக்கூடாது.
ஓகே. நம்ம அப்படி பழக்கக்கூடாது.
ஏன்னா வந்து அது வந்து
ம் இயற்கையாகவே அது உணவு அதவே தேடட்டும்.
எஸ். அப்புறம் என்னன்னா அது பிகம் அக்ரெசிவ்.
ம்
அது அந்த ஃபாரஸ்ட்லேருந்து வெளியாயிருச்சுன்னா நம்ம ஹியூமன் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கட்டாமே அது வந்து அக்ரெசிவ் ஆயிரும்.
ம் ம்
அது வந்து அப்புறம் பல பல பிரச்சனைகளை ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் ஹியூமனுக்கு.
ஓகே. நல்லா உள்ளே போக போக அடர்ந்த காடாக இருக்குது. நிறையா மரங்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.
ஏன்னா
அந்த மரத்தின் நிழல்லையே நம்ம நடந்து போகலாம். வெயில் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை.
எவ்வளோ கூலிங்காக இருக்குது அந்த இயற்கையோட அந்த ஏர்.
ஆமாம், சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு அப்படியே அழகாக நீங்கள் ஒரு வாக்கிங் போகலாம்.
இது வந்து ஒரு 950 ஏக்கர்ஸ் பெரிய ஒரு இடம்.
ஓகே,
இது வந்து செகண்டரி ஃபாரஸ்ட்க்கும் அங்கிட்டு வந்து லேக் சிஸ்டம் அப்புறம் மெங்க்ரூவ் ஃபாரஸ்ட்க்கும் இது வந்து ஒரு பாலம் மாதிரி இருக்குது.
சரி.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் வந்து இந்த பறை.
ம்
இதில் வந்து நிறையா வந்து மீனுங்க வகை மாதிரி இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து இந்த பறவைங்களுக்கு.
ஓகே
ஆனால் தான் வந்து இந்த ஃபாரஸ்ட் வந்து ரிஸ்ட்ரிக்டட் ஏரியா.
ஓகே.
எதுவுமே வந்து நம்ம நோ ஹண்டிங், நோ ஃபிஷிங், No harming the animals.
ம் Okay.
நீங்கள் வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து இன்னொரு இடம் இருக்குது, புக்கெட் மலவாத்தின்னு.
சரி.
அங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பச்சை பச்சேன்னு இருக்கிற ஃபாரஸ்ட் வந்து is under Taman Alam, is Taman Alam.
ம் ம் okay.
So நம்ம வந்து வாட்ச் டவர் ஏறுவோம். இப்போ வாட்ச் டவர் ஏறிட்டு அங்கேருந்து வந்து நம்ம என்டையர் ஏரியா சுற்றி சரௌண்டிங் இந்த ஃபாரஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ஓகே. ம் ஓகே.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து புரும் புரும் ஐ கவசம் பிசிரம் பந்தாய். இந்த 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 பேர்ட்ஸ், இந்த வேடர்ஸ், இந்த பறவைகள் வந்து எல்லாம் வந்து ரெசிடென்ட்ஸ் அண்ட் ஆல்சோ மைக்ரேட்டரி.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே 3 மாடி நீங்கள் மேலே ஏறி வரணும். மேலே வந்தோன்னே ஒரு இயற்கை காற்று அடிக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மேலே வந்து ஒட்டுமொத்த காடையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இங்கே உள்ள பறவைகள்லாம் நம்ம பார்க்குறதா இருந்தால் வெறுங்கண்ணால் பார்க்க முடியுமா?
நீங்கள் அந்த பைனாகுலரோட எடுத்து வரணும். அது ப்ராப்பராக அந்த பேர்ட் செக்லீஸ்ட் இல்லை புக்கு, பேர்ட் புக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அங்கே நீங்கள் பார்க்கணும்.
நீங்கள் வெறுங்கண்ணால் பார்த்தீங்கன்னா தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி மரங்களில் பறவைகள் நின்றுச்சுன்னா நீங்கள் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த ஃபாரஸ்ட்டை பற்றி சொல்கிறதா இருந்தால் இது வந்து ஒரு பறவைகள் சரணாலயம், ஒரு சதுப்பு நிலக்காடு, ஒரு சின்ன காடு தான். ஸோ இதை விட்டு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடலும் அந்த ஆறும் கலக்கிற இடம் இருக்குது இதுக்கு பின்னாடி. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய பெரிய மரங்கள், சுத்தமான காற்று, நிறையா புதுமையான பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் இதெல்லாம் பார்க்கலாம். அதே போல் குரங்குகள் பார்க்கலாம். குரங்குகள் வந்து நிறையா இருக்குது. நல்லா சுத்தமான காற்று, நல்லா அழகாக ஒரு வாக்கிங் போகணும் அப்படின்னா நீங்கள் வரலாம், நல்லா அருமையாக இருக்குது. அதே போல் இங்கே உள்ள மரங்கள்லாம் நல்லா பெரிய பெரிய மரங்கள் இருக்குது பாருங்கள். ஸோ அதே போல் நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்னதாக இருக்கும் மரங்கள்லாம், அப்படியே கீழே தண்ணியாக இருக்கும், அந்த கடலும் ஆறும் கலக்கிற இடம். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஃபாரஸ்ட்டை, இந்த மினி காடை வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும். ஓகே, அதே போல் சினிமா ஷூட்டிங் கூட நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து அனுமதி வாங்கிட்டு இந்த காட்டுக்குள்ளே ஒரு காட்டு சீன்லாம் எடுக்கணும்னா இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா அழகாக ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு இடம் இருக்குது. இங்கே உட்காந்து அப்படியே தண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் சாப்பாடாதீங்க, ஏன்னா குரங்கு வந்து சுற்றி வரும். ஓகே, ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய அந்த பறவைகள்லாம் பாருங்கள். ஃபோனில் வந்து இவங்க கேமராவில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி ஃபோட்டோலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கூட வீடியோவில் சைடில் முடிஞ்சால் போடுறேன் பாருங்கள், அல்லது நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தா கூட இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு வந்துட்டோம்னா நீங்கள் வந்து ஒரு தண்ணி வாங்கிக்க வேண்டியதான். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா அதை பாருங்கள், எல்லா கூல்ட்ரிங்க்ஸும் இருக்குது, வந்து தண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா சுற்றிட்டு வந்தோமா, மணி ஒரு 11:30 மணி, அதனால் வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தாகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு மாலை நேரத்தில் வாங்க, 6 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். ஒரு மாலை நேரம் 4 மணி அந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மிதமான வெயிலில் சுற்றி பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து இன்னொரு இடத்துக்கு போவோம், வாங்க போகலாம். ஓகே, அதே போல் நீங்கள் கார் பார்க்கிங்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு போர்டு இருக்கும். இந்த ஃபாரஸ்டோடைய ஒரு ஆல்பம், ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த இடத்துல நின்று. ஓகே, நீங்கள் ஜோடியாக வர்றீங்க அப்படின்னா அப்படி நின்று எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அண்ணன் தான் கூட வந்திருக்காரு, அதனால் அண்ணன் கூட நின்று ஒரு ஃபோட்டோ.
இணைப்பிரியார் நண்பர்கள்.
ஆமாம், கோலா சிலாங்கூரில் அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் இதுதான், புக்கிட் மலவாட்டி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 6 மணிக்கு மேலே காரில் போகலாம். 6 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு வண்டி இருக்குது பாருங்கள். இதில் மேலே ஏறி அந்த மலையை வந்து அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துக்கணும். நான் டிக்கெட் என்ன விலை அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஓகே, நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது பாருங்கள். டிக்கெட்டோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா மலேசியனுக்கு 5 வெள்ளி, சின்ன குழந்தைக்கு 3 வெள்ளி, வெளிநாட்டு ஃபாரினருக்கு வந்து 10 வெள்ளி, சின்ன பிள்ளைக்கு 5 வெள்ளி. இதுதான் டிக்கெட் ப்ரைஸ். இதான் வந்து டிக்கெட் கவுண்டர். உள்ளே வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஓகே, இது உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா டண்டாஸ்லாம் இருக்குது பாருங்கள். டண்டாஸ் இருக்குது, ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. நீங்கள் அழகாக வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் வந்து மேலே போய் சுற்றி பார்க்கலாம். அதே போல் இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோ இருக்குது. இதில் வந்து ஒட்டுமொத்தமாக கோலாசிலாங்கூரில் இருக்கிற எல்லா இடங்களையும் இந்த ஒரு மேப்பில் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே இதை ஃபாலோ பண்ணியே நீங்கள் அழகாக வந்து சுற்றி பார்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து புக்கிட் மலாவத்தி கோலசங்கன்ற இடத்துல இருக்கோம். இங்கே தான் வந்து நம்ம மேலே வந்து போகிறோம். அது அதாவது இது வந்து கொலனிசம் காலத்தில் வந்து ஃபோட்டோ இருந்தது. டச்சுக்காரங்க வரும்போது இது இங்கே வந்து போர் நடந்த இடம் சொல்லலாம். ஓகேங்களா? இது தவிர்த்து நம்ம நைட்டில் வந்து கிளிப் கிளிப் கம்பம் கொண்டான்னு இடத்துக்கு போவோம். அதாவது மின்மினி பூச்சிகள் இருக்கிற இடம். அது வந்து இப்போ என்ன அதோட சிறப்பு அம்சம்னாக்கா, அங்கே வந்து நிறைய மேங்க்ரோவ் ட்ரீகள் இருக்கும். அங்கே வந்து இந்த மின்மினி பூச்சிகள்லாம் இருக்கும்போது ஒரு கிறிஸ்மஸ் மரம் மாதிரி காட்சி அளிக்கும். இதனாலேயே வந்து நிறைய பேர் போட்டில் வந்து போய் பார்ப்பாங்க. அதாவது அந்த ஒரு போட்டில் வந்து 60 வெள்ளி கட்டி ஒரு போட்டில் 4 பேர் போய் அந்த இடத்த பார்த்துட்டு கண்டு கழிச்சிட்டு வரலாம். அதே சமயத்தில் நம்ம ஃப்ரூட் வெள்ளின்னு ஒரு இடம் இருக்குது. இதில் வந்து மலேசியாவில் உள்ள எல்லா பழங்களும் நட்டு வைப்பாங்க. ஸோ என்னென்ன பழம் இருக்கோ எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது பந்தரமேஸ்வரர் இடம். இது கடற்கரை இடம். ஆனால் அதில் வந்து குளிக்க முடியாது, ஏன்னா அது வந்து சேறு தண்ணி. பெரும்பாலும் இந்த கிரான்ற இதெல்லாம் வந்து இங்கே தான் வந்து தேடுவாங்க. அடுத்தது நம்ம இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம திருமணமான புதுசாக திருமணம் ஆனவங்களாம் இங்கே தான் வந்து அந்த சடங்கெல்லாம் செய்வாங்க. இது வந்து இந்த மேப்பில் வந்து இங்கே கோலசங்களும் என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை கண்டு கழிக்கலாம்.
ஓகே, நீங்கள் டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான அந்த தொப்பி, வெயிலுக்கு இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெயிலில் வந்து நீங்கள் உங்கள் முகம் கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தொப்பிலாம் வாங்கி போட்டுக்கலாம். அந்த கடை வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ கடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா தான் வச்சுருக்காங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர்?
என்னோட பேர் பாரதி.
பாரதி. ஆஹா, அழகான பேராக இருக்கே. சரி, ரைட். ஆமாம், தண்ணியெலாம் இருக்குது உள்ளே குடிக்கிறதுக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. பார்த்துங்க, தேவையானதை வாங்கி அப்படியே உட்காந்து அழகாக அந்த பாருங்க உட்காந்து சாப்பிட்லாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். நம்ம கவுன்சிலர் அக்கா வந்து இப்போ டிக்கெட் வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் இன்றைக்கி பிளாஞ்சா வந்து அக்கா தான். ஓகேக்கா, டிக்கெட் வாங்கியாச்சா? ஓகே, 5 வெள்ளி ஒரு ஆளுக்கு. ஓகேக்கா, டிக்கெட் வாங்கியாச்சு, வாங்க போகலாம். ஹே,
போவோம் வாங்க.
ஸோ இந்த ட்ரெயின் பாருங்கள், இது வந்து ட்ராம். இது வந்து பெருசும் இருக்குது, சின்னது இருக்குது. இது வந்து சின்னது. இது வந்து பார்த்தீங்கன்னா லீவு நாளில் மட்டும் இருக்கும். எப்போல்லாம் கவர்மெண்ட் லீவு, சனி ஞாயிறு இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரெயின் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, வண்டி கிளம்பிருச்சு, வாங்க போகலாம். ஆஹா சூப்பர். இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து ஒரு டிராக்டர் மாதிரி இருக்குது. அந்த டிராக்டர் வந்து நம்மளை மலை மேலே ஏற்றிட்டு போகுது. ஆஹா, நல்லா குளு குளுன்னு காற்று அடிக்குதுங்க. வெயில் அடிக்குது, இருந்தாலும் குளு குளுன்னு இருக்குது. எல்லா பில்டிங்கும் சின்னதாக தெரியுது பாருங்கள். ஆனால் இது வந்து ஒரு சின்ன மலை தான். வாங்க இன்னும் மேலே போய் பார்ப்போம். ஆனால் இதில் மேலே நீங்கள் நடந்தும் வரலாம். உங்களுக்கு நடக்க முடிஞ்சால் நடந்து மேலே வாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெயினில் வாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். அதே போல் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து சொந்தமாக காரில் வந்து மேலே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஸோ நீங்கள் நடந்து வரும்போது டிக்கெட்டுக்கெலாம் காசு கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி தான். நீங்கள் வந்து ட்ரெயினில் அந்த இதில் வண்டியில் வந்தால் தான் காசு. அதே போல் காரில் வந்தாலும் காசு கிடையாது. ஸோ இங்கே வந்து எல்லாமே ஃப்ரீ தான். அதே போல் அந்த பாருங்க காடு தெரியுது பாருங்க, நம்ம பார்த்த காடு, அந்த சைடு கடல். ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல நிப்பாட்டி நம்மளை இறக்கி விட்டாங்க. அதே போல் ஒவ்வொரு ஸ்டாப் இருக்கும். இப்போ நம்ம இறங்கிட்டோம், அடுத்த மக்கள் ஏறிட்டாங்க. அப்படியே அந்த சைடு போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது வந்து பஸ் ஸ்டாப்பு முன்னாடி இருக்கிறது. ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது. ஓகே, இதுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பீரங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சண்டை போடும்போது இங்கே இருந்து தான் வந்து அணு ஒன்று இங்கே இருந்து தான் இந்த பீரங்கி மூலியமாக தாக்குதல்லாம் பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு அப்படியே கடல், ஃபாரஸ்ட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். அந்த சைடெலாம் கடல் பாருங்கள் தெரியுது. இங்கேருந்து எதிரிகள் வர்றதை தாக்குறதுக்காகவே இந்த இடத்துல வந்து அந்த காலத்தில் இந்த இதை செட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம புக்கிட் மலாத்தின்ற இடத்துல இருக்கிறோம். ஓகே, எனக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைட் ஹவுஸ் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கோலசங்களுக்கு வந்து அந்த காலத்தில் கப்பல் ஓட்டியவர்கள்லாம் வந்து இதை இந்த லைட் ஹவுஸ் பார்த்து தான் வராங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா பீரிங்க இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் டச் காலத்தில் வந்து போரிடும் போது இதெல்லாம் வந்து உருவாக்கின இடம். இது வந்து அதாவது ஃபோர்ட் என்று சொல்லுவாங்களே, கோட்டை.
ஆமாம்,
அந்த காலத்தில் இங்கே இருக்கிற மக்களோட போரிடுற இடம்.
பாதுகாப்பு.
கோட்டை வந்து அவங்க வந்து போரிடும் போது இதில் தான் அவங்க தற்காப்பாக இருந்தாங்க. இதுதான் வந்து கோலசங்களோட லேண்ட்மார்க்கு, எங்களோட அடையாளம், மெயின் அடையாளம் வந்து லைட் ஹவுஸ். உள்ளுக்கு வந்து மியூசியம் இருக்குங்க. பழைய காலத்தில் அந்த இப்போ பாய்த்த ஜாமான்கள், அந்த போருக்குள்ள இப்போ இது சட்டைகள், உடைகள்லாம் போடுறதெல்லாம் அங்கே உள்ளுக்கு இருக்குது சார்.
எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்னென்ன ஐஸ்கிரீமா?
ஆமாண்ணா, ஐஸ் பிஸ்னஸ்.
ஓகே ஓகேண்ணே. அண்ணன் ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா அண்ணன் கடையிலேருந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கோங்க.
ஓகே.
ஓகே, அதே போல் வந்து குரங்குகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காக இங்கே ஒரு கடை வச்சுருக்காங்க. 3 கட்டு 3 வெள்ளி. ஓகே, 3 கட்டு 3 வெள்ளி. இந்த இது என்னது, அது பேர் என்னது?
பைத்தங்காய், இந்த மாதிரி கடலை, இந்த மாதிரி குரங்குகளுக்கு உணவுக்காக கடை வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பு, அந்த ஸ்டேஷன் ட்ரம்னு இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு வந்து இறக்கி விட்டு திரும்ப பிக்கப் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். இங்கே வந்து நடந்து நீங்கள் மேலே போய் சுற்றி பார்க்கலாம். லைட் ஹவுஸ் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதே போல் அங்கிட்டு மியூசியம்லாம் இருக்குது. இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1907 கட்டப்பட்டது. அதே போல் இந்த பில்டிங் மேலே நின்று தான் ரமலான் மாதத்துக்கு முன்னாடி நம்ம அந்த புறை பார்ப்போம்ல, அது இதுக்கு மேலே நின்று புறை பார்ப்பாங்க. இதுதான் வந்து மியூசியம் போகிற வழி. முன்னாடி முகப்பு. நம்ம இந்த சைடு வந்து உள்ளே என்ட்ரி ஆகி மியூசியம் போய் நீங்கள் பார்க்கலாம். மியூசியம் உள்ளுக்குள்ளே வந்து போனீங்கன்னா நீங்கள் பழைய எல்லா ஆல்பமும் பார்க்கலாம். உள்ளே வந்து டிக்கெட்டு வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போகணும். ஸோ பாருங்கள், அந்த காலத்தில் உள்ள பீரங்கி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து அப்படியே அந்த கடல் வழியாக கப்பலில் வர்றால இங்கேருந்து தூக்கியிருக்காங்க பார்த்துங்க. அந்த காலத்தில் பயங்கரமாக போர் நடந்திருக்கு. அதுக்கு உண்டான செட்டப் தான் இது. வச்சு குண்டை வச்சு அப்படி அடித்தா அப்படியே நேராக போய் அவங்க வர்ற அந்த படகுலேயே விழுந்துரும். அப்படியே நீங்கள் பாருங்கள், தூரமாக கடல் தெரியுதா? அது கடல். அதே போல் அந்த ஆறு கலக்கிற இடம் இதுதான். நம்ம பார்த்த ஃபாரஸ்ட் இருக்குல்லையா இதுக்கு முன்னாடி, அதான் இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாக தெரியுது பாருங்க உங்களுக்கு. அட கொடை வந்துருச்சு. ரொம்ப அதிகமான வெயில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கொடை நீங்கள் வச்சுக்கோங்க கையில். ஸோ பாருங்கள், இதான் வந்து ஸ்டேஷன் ட்ரம். மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா? ஸோ மதியானம் கரெக்டாக வந்து இப்போ ஒரு 1:30 மணி ஆகுது. 1:30 மணிக்கு மக்கள் அதிகமாக வந்திருக்காங்க பாருங்கள். ஈவினிங் டயத்தில் இன்னும் கூட்டமாக இருக்கும். சனி ஞாயிறு செம கூட்டமாக இருக்கும்.
ஓகே, வணக்கம். என் பேர் லோகேஸ்வரன். ஓகே, இது வந்து குரங்கு உணவு. அதாவது குரங்குக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குது. இங்கே வந்து ரெண்டு வகை குரங்கு இருக்குது. ஒன்று பேர் வந்து லோத்தோன்னு சொல்லுவாங்க, ஒன்று வந்து கிருன்னு சொல்லுவாங்க. ஒன்று சாக்லேட் கலரில், ஒன்று கருப்பு குரங்கு, கரு குரங்குன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து சில்வர் லீஃப் மங்கி. ஓகேண்ணே, இங்கே எல்லாரும் வந்து அந்த சில்வர் லீஃப் மங்கிக்கு தான் சாப்பாடு கொடுப்போம். ஓகேண்ணே, பச்சை காய் தான் விரும்பி சாப்பிடுவோம். வாழைக்காய், பைத்தங்காய், கிழங்கு, கீரைங்க, இதெல்லாம் குரங்கு இங்கே வர்றவங்க, டூரிஸ்டில் வர்றவங்க எல்லாரும் குரங்குக்கு சாப்பாடு வாங்கி போடுவாங்க.
ஓகே, அதே போல் இங்கே வந்தீங்கன்னா இஞ்சி டீ இருக்குது பாருங்கள். இஞ்சி டீ வந்து அண்ணன் குடிச்சிக்கலாம். எவ்வளோ அண்ணன் ஒரு டீ?
2 வெள்ளிப்பா.
2 வெள்ளி. ஓகே, அண்ணன் வந்து இஞ்சி டீ வச்சுருக்காங்க பாருங்கள். சாயங்காலம் 7 மணி வரை வச்சுருப்பாப்லையாம். எனக்கு சும்மா கொஞ்சமாக கொடுங்க ஐயா, குடிச்சு பார்க்க. கொஞ்சமாக குடிச்சு பார்க்க. சும்மா சில்வர் கிளாஸில் கூட கொடுங்க. அதில் கொடுங்க. ரைட்டு. ஓகே நண்பர்களே, வாங்க இஞ்சி டீ குடிப்போம். அப்படியே பார்க்க தேன் மாதிரியே இருக்குது. ஏன்னா இது வந்து பால் ஊற்றாத டீ.
ஓகே, இது பால் வந்து இஞ்சி, சுக்கு, மல்லி, ஏலக்காய், அடுத்தது வந்து நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு கலந்துருக்குறேங்க. அதாவது spices plus herbs.
Okay, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேத்தூள்லாம் இதில் கலக்கலை. இதில் வந்து ஃபுல்லாக அந்த மூலிகை மட்டும் கலந்துருக்காங்க. ஆஹா, நல்லா இருக்குண்ணே, சூப்பர். எல்லாம் சத்தான மூலிகை வந்தால் குடிங்க, 2 வழி தான். ஓகே, அடுத்த ட்ரெயின் வந்துருச்சு. நல்லா அருமையாக இருக்குது டீ.
ரொம்ப நன்றி,
ஓகேண்ணே, பார்ப்போம்ண்ணே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நல்லதுண்ணே, நல்லதுண்ணே. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்டி. ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதான் வந்து இங்கே உள்ள மரம், பழமையான மரம். கிட்டத்தட்ட ஒரு 110 வருட பழமையான மரம் பார்த்துக்கோங்க. ஆமாம், இதனுடைய பேர் வந்து சமானியா சமன்.
ஆமாம், வெப்சைட்டில் தான் எல்லாம் பார்த்து சொல்கிறேன், நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிலாம் இருக்குது பார்த்துங்க. உங்கள் கிளி வந்து உங்களுடைய மேலே வந்து நீங்கள் வச்சு அப்படி அழகாக வந்து அப்படியே பார்த்துக்கலாம். சூப்பர். எவ்வளோண்ணே வா எதுக்கு?
ஒரு ஃபோட்டோ வந்து 10 வெள்ளி. ஃபேமிலியாக 6 கிளி வச்சு ஒரு படம் பிடிக்கலாம். ஒரு படம் பிடிச்சிங்கன்னா 10 வெள்ளி, உடனே கழுவி கொடுத்துருவேன் ஃபோட்டோ.
ஸோ நிறையா வந்து இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நீங்களும் கிளியில் மேலே விட்டு இந்த மாதிரி அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். ஏய் தம்பி, உன் பேர் என்னடா?
கவின்.
கவினா?
ஆ.
ஓகேடா. கிளி பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும்.
நல்லா கலர்ஃபுல் கிளிகள் இருக்குது. அப்படியே அழகாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கங்க. ஓகே, அப்படியே வந்து நீங்கள் நடந்துக்கிட்டே இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கலாம். அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து நடந்து போகலாம், இல்லை அல்லது நீங்கள் வண்டியிலையும் போகலாம். இடையில வந்து ஐஸ்கிரீம்லாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஹாய் தம்பி, ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? ஸோ 10 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி வருது. அதனால் வந்து நீங்கள் அழகாக வந்து நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். ஓகே, நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம், அதுக்கு உண்டான இடம்லாம் இருக்குது. ஸோ இந்த ஒரு டவர் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த டவருக்கு அப்படியே பக்கத்தில் ரைட் சைடு இங்கிட்டு மேலே ஏறி போனீங்கன்னா ஒரு கோட்டை இருக்குது. இது வந்து ஒரு 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வரலாறு, ரெண்டு வரலாறு சொல்லப்படுது. ஒன்று வந்து இங்கே ஒரு கல் இருக்குல்ல, இந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது. இன்னொன்று அங்கே ராஜா வந்து அங்கே தான் உட்காந்து எல்லாமே வந்து நீதிலாம் வழங்குவார், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து அந்த கல். அந்த காலத்தில் வந்து இந்த கல் செஞ்சு வச்சுருக்காங்க. கீழே என்ன களிமண்ணா?
மணல் இதில் வச்சு செஞ்சு.
மணல் திட்டு. பாருங்க, மணல் திட்டு மாதிரி இருக்குது, அதில் வச்சுருக்காங்க இந்த கல். இது மேலே வந்து ராஜா நின்று உரையாடுவார்னு சொல்கிறாங்க. அதாவது குற்றவாளிகளுக்கு தலையை வெட்டுற நிகழ்வு இங்கே தான் நடக்கும் இந்த கல்லில் அப்படின்னு சொல்லி முன்னாடி எழுதி போட்டிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து 17ஆம் நூற்றாண்டில் உள்ள அந்த கோட்டை. பொதுவாக வந்து எல்லா நாடுகள்லையுமே கோட்டைகள் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு மலை குன்று மேலே இருக்கும். ஸோ இந்த இடத்த சுற்றி நிறைய போர்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Kuala Selangor மிகவும் ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு ஊர். அதுலேயும் குறிப்பாக வந்து
வணக்கங்க. நம்ம இருக்கிறது வந்து இப்போ புக்கிட் மலாவாத்தி மேலே. ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தோமா இந்த புக்கிட் மலாவாத்தி அடிவாரம் வந்து சிலாங்கூர் நதி போகுது. மிக முக்கியமான நதி, ஏறக்குறைய 110 கிலோமீட்டர் உள்ள நதி. இங்கே தான் வந்து மலாக்கா நீரணியில் வந்து இணையிற இடம். அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்களா நிறைய இடங்கள் தெரியும். அதான் பசிப்பனம்பாங். பசிப்பனம்பாங்னாலே மலேசியா முழுவதும் தெரிஞ்சது என்னென்னா சீ ஃபுட், கடல் உணவுக்கு மிகச்சிறந்த ஒரு இடம். அருமையான உணவு உங்களுக்கு கிடைக்கும் அங்கே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலக்குடை இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நின்று ஏறிக்கலாம். வாங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து வந்தாலும் இங்கே ஃபுல்லாக வரும். அதனால் நம்ம திரும்ப அந்த பழைய இடத்துக்கே போயிடலாம். ஸோ பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே Kuala Selangor எப்படி அழகாக தெரியுது பார்த்தீங்களா. ஒவ்வொரு காமன் நேரத்துக்கும் இந்த மாதிரி வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம திரும்ப வந்து அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம இப்போ ஏறி கீழே போயிடலாம். இங்கே வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அக்கா வந்து ஐஸ்கிரீம் விற்கிறாங்க பாருங்கள். ஐஸ்கிரீம் ஓகேக்கா.
அவர் வீடியோ எடுத்துட்டாரு. ஐஸு கொடுக்க மாட்டேன்னா கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன்.
இவர் தான் நம்ம அண்ணன், அண்ணன் மணி அண்ணன். அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணே, ஓகேங்கண்ணே.
எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
நான் வந்து வேலை செஞ்சது 39 வருஷம். இப்போ இந்த வியாபாரம் பண்ணுறது ஒரு 5 வருஷம்.
அப்படியே நம்ம ஊரில் பார்க்குற விவசாயி மாதிரியே இருக்கீங்க.
அப்படியா, சந்தோஷம்.
ஸோ அண்ணன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தான் ஃபுல்லாக கடை வச்சுருக்காங்க. எல்லாம் அந்த காய்கறிகள் அந்த குரங்குக்கு உணவு கொடுக்குறதுக்காக. இந்த பாட்டி இருக்காங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா?
நான் ஒரு இப்போ 7 வருஷம் ஆச்சுயா. மகன் செஞ்சார், மகன் இறந்துட்டார். இப்போ நான் செய்கிறேன்யா. நான் சித்தலம்மா இருக்கிறேன், அங்கே இருந்தேன்யா. எனக்கு 63 வயசு ஆச்சுயா.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக கடை இருக்குது. எல்லாம் நம்ம Tamil மக்கள் தான். எல்லாம் வந்து வயசான காலத்தில் எல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஒரு வியாபாரம் பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ணனோட யூடியூப் சேனல்லாம் நான் பார்ப்பேன். அதேமாரி நீங்களும் பாருங்கள். அண்ணன் நல்லா பேசுவார், நல்லா சிரிச்சுக்கிட்டே பேசுவார், நல்ல மனுஷன். நான் எப்போதுமே அவரோட சேனலை பார்ப்பேன் நான்.
ஓகே, அடுத்த ட்ரெயின் வந்துருச்சு, வாங்க நம்ம போகலாம். ஓகே, வண்டி கிளம்பிருச்சு. வா, ஒரு வழியாக வந்து சுற்றி பார்த்தாச்சு. வாங்க இப்போ அடுத்து வந்து கீழே போவோம். ஓகே, நீங்கள் அப்படியே கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கோலா சிலாங்கூருடைய சுல்தான் அவர்களுடைய சமாதி வந்து இங்கே தான் இருக்குது. இதான் சமாதி. நீங்கள் இங்கே போய் பார்க்குறதா கூட பார்த்துக்கலாம். ஓகே, இங்கே நீங்கள் வந்து கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மசீது இருக்குது பாருங்க, பள்ளிவாசல் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே தொழுகிறா இருந்தாலும் இங்கே வந்து தொழுதுக்கலாம். அப்படியே இந்த வண்டி என்ன செய்யுது, அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வந்து நம்ம ஏறின இடத்துல இறங்கி விட்டுரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா அழகாக நல்லா நடந்து சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள் தான். இதை வந்து நம்ம ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஏரியாவே சுற்றி நம்ம வந்து வீடியோ எடுப்போம். அப்படியே தெருவில் நடந்து நடந்து எல்லாமே எடுப்போம். நல்லா பெயிண்டிங் அடித்து சூப்பராக இருக்கும் பார்க்க. ஓகே, இப்போ நம்ம வந்து எங்கே ஏறணுமோ அதே இடத்துக்கு வந்து ட்ரெயின் வந்து விட்டுருச்சு. இப்போ அடுத்த மக்கள் ரெடியாக இருக்காங்க பாருங்கள். நம்ம இறங்கணுன்னா அவங்க ஏறிடுவாங்க. இந்த குரங்கு வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும், கடிச்சுக்கணும். ஓகே நண்பர்களே, இந்த பள்ளியில் வந்து இப்போ லுஹூர் தொழுதாச்சு. இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதனுடைய தொடர்ச்சி வந்து நாளைக்கு வரும், பார்ட் 2 நாளைக்கு வரும் பாருங்கள். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்குறது. அப்படியே கண்டினியூ நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஆனால் வீடியோ லென்த் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கு வீடியோவில் இன்னும் சூப்பரான இடங்கள்லாம் வரப்போகுது. தொடர்ந்து பாருங்கள். Tata, bye bye.